ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கூட்டத்தை தேடிட்டு இருக்கிறார். ரொம்ப நாளாக தேடுறாரு, ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்கிறார். ஸ்பெசிஃபிக்கான ஒரு கூட்டம். நம்ம ஒரு பக்கம் இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி இன்றைக்கி வேறு ஒரு நோக்கத்தை நோக்கி ஓடிட்டுருக்குது. இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா, ஆண்டவருக்கு வந்து இதை பண்ணால் அவரை ப்ளீஸ் பண்ணிடலாம், இவ்வளோ காணிக்கை கொடுத்தா அவரை ப்ளீஸ் பண்ணிடலாம், இப்படி ஒரு நல்ல காரியத்தை போட்டால் அவரை ப்ளீஸ் பண்ணிடலாம். கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. இன்றைக்கி காலையில் எழும்பின உடனே என்னுடைய டைத் எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஆண்டவருக்கு அந்த என்னுடைய சேர்த்து வைக்கிற ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் போடும்போது ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு நினைவுபடுத்தினார். கீழ்ப்படுகிறது தான் ரொம்ப முக்கியம்பா. பலி கர்த்தருக்கு பிரியமல்ல. நம்மளுடைய காணிக்கை கர்த்தர் பெருசாக பார்க்கவே இல்லைங்க. நம்முடைய காணிக்கையை நம்ம கர்த்தருக்காக இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், அதெல்லாம் கர்த்தர் ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்காக அதெல்லாம் ரொம்ப அதை அவர் ப்ளீஸ் ஆகி பார்க்கல. God needs a obedience spirit. கீழ்ப்படுதல் உள்ள ஆவியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு ஜனமே, இந்த கடைசி காலத்தில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக எதிர்பார்க்கிற ஒரு காரியம் கீழ்ப்படுதல் உள்ள ஆவி. ஒபீடியன்ஸை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த ஒபீடியன்ஸ்க்கு நேர் ஆப்போசிட் ரெபெல்லியன், டிஸ்ஒபீடியன்ஸ். இன்னைக்கு பொல்லாத பிசாசு இன்னைக்கு அதுக்கு என்னென்னலாம் வழி செய்ய முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறான். இன்றைக்கி கிறிஸ்தவர்களாகிய நாம் ரொம்ப கவனமாக, காணிக்கை போட்டால் போதும், கர்த்தருக்கு இந்த காரியத்தை செஞ்சால் போதும், நான் அவரை ப்ளீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு வேளை மென்டாலிட்டி, ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நம்ம ஆண்டவரை அப்படி ப்ளீஸ் பண்ணவே முடியாது. அப்படி ஆண்டவர் நம்மளை ஏமாற்றவே முடியாது. ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு காரியம் ஒபீடியன்ஸ் ஸ்பிரிட். அவர் சொன்ன வார்த்தைகள் அப்படியே கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலவேளையில் ஒரு வசனத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் சொன்னேன், ஸ்பெசிஃபிக்கான ஒரு கூட்டத்தை கர்த்தர் தேடுறாருன்னு சொன்னார். எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? 14ஆம் சங்கீதத்தினுடைய 2ஆம் வசனத்திற்கு நேராக உங்கள் கவனங்களை திருப்புவீர்களானால், நிறைய வாட்டி இந்த சங்கீதத்தை படிச்சிருக்கிறோம். ஆண்டவர் பாருங்களேன், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்குகிறார். ரெண்டு கூட்டத்தை கர்த்தர் இங்க சொல்றார், தேவனை தேடுகிறவன், உணர்வுள்ளவன். இன்னைக்கு இந்த ரெண்டு கூட்டமும் கடைசி காலத்தில் அப்படியே கொஞ்சம் டிம் ஆகிட்டே வருது, கொஞ்சம் டிம் ஆகிட்டே வருது. இன்றைக்கி நிறைய டீச்சிங்ஸ்லாம் வந்துருச்சு, ஜோம் பண்ண தேவையில்ல. உணர்வு இன்னைக்கு வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டோன் ஹார்ட்டடாக அப்படியே ஸ்டோன் ஆயிடுச்சு. இன்றைக்கி முன்னாடி நம்ம எதெல்லாம் உணர்வோடு பண்ணோமோ இன்றைக்கி எல்லாமே உணர்வு இல்லாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கேட்டால் இன்றைக்கி அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கர்த்தர் அதெல்லாம் பெருசாக பார்க்கல. கர்த்தர் வந்து உள்ளத்தை தான் பார்க்குறார். அவுட்டர் அப்பியரன்ஸ்லாம் கர்த்தருக்கு பிரியமே இல்லை, எப்படி வேணால் இருந்துக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு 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 விதமான ஒரு ஷிஃப்ட்டை வந்து இன்றைக்கி நல்லா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து தெரியாமல் இன்றைக்கி யாருமே கிடையாது, எல்லாரும் நல்லா அதை புரிஞ்சு தான் இருக்கிறோம். ரெண்டு கூட்டத்தை கர்த்தர் தேடுறாரு. ஒன்று தேவனை தேடுகிறவர்கள், ரெண்டாவது உணர்வுள்ள கூட்டம். இன்றைக்கி அந்த ரெண்டு கூட்டமாக நாம் இருக்கணும்னு கர்த்தர் ஆசைப்படுறாருங்க. இன்றைக்கி தேவனை தேடுறதும் இன்றைக்கி குறைஞ்சிருச்சு, உணர்வுள்ள இருதயமும் இன்றைக்கி போயிருச்சு. இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் தேடுகிற ஒரு கூட்டம் அதுதான். இன்றைக்கி இந்த காலைல வேளை கேட்க போகிறேன், ஏசப்பா நான் இந்த ரெண்டு கூட்டத்தில் இருக்க விரும்புகிற ஆண்டவரே. ஏன்னா வசனம் சொல்லுது, கடைசி வரைக்கும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவருக்காக இதை பண்ண அதை பண்ண, இவ்வளோ கொடுத்தேன், இந்த சர்ச்சை கட்டினேன் அதை கட்டினேன், கர்த்தர் எது அதெல்லாம் பெருசாக பார்க்கவே இல்லை. ரெண்டு கூட்டத்தை கர்த்தர் தேடுறார். தேடுகிற கூட்டம், ஒரு நாள் அவரை தேடுகிற கூட்டம். ரெண்டாவது உணர்வுள்ள ஒரு இருதயம் உள்ள ஒரு கூட்டம். இன்றைக்கி ஆண்டவரை என்னை அப்படி மாற்றுங்க. இந்த லென்டேஸில் வேற இருக்கிறோம்ல நம்ம, இயேசு கிறிஸ்து எனக்காக மரிச்சார், பாடுபட்டார், அடிக்கப்பட்டார். ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை குட் ஃப்ரைடே இந்த லென்டேஸில் 40 நாள் கறி சாப்பிடாம, நான்வெஜ்லாம் சாப்பிடாம நம்மளை உடம்பை வருத்திக்கிட்டு இருக்கிறத கர்த்தர் அது ஒரு நாளும் அது அவர் அதில் ப்ளீஸ் ஆகவே மாட்டாருங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி அவர் அடிபட்டாருன்னு நினைக்கிறது பெருசு இல்லை. நமக்காக பாடுபட்டார், நம்மளுடைய பாவங்களுக்காக பலியானார்ன்றதை ஒவ்வொரு நாளும் நினச்சி ஒரு நாளும் தேடுகிற ஒரு இருதயம் உள்ளவனா. ரெண்டாவது உணர்வோடு கர்த்தர் என்னை பார்க்குறாருன்ற உணர்வு, அந்த பயபக்தியோடு நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கடைசி நாட்களில் இன்னைக்கு உலகம் எல்லாம் ஒரு பக்கம் கிறிஸ்டியானிட்டி ஒரு ஷிஃப்டில் போயிட்டுருக்கு. எல்லாரும் போகிறாங்களே நானும் போகிறேன்னு தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஆண்டவர் தேடுகிற கூட்டம் வித்தியாசமான கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்தில் இருப்போம். அவருடைய இருதயத்தின் வாரங்களை புரிந்து கொண்டு செயல்படுவோம். அப்படிப்பட்ட கூட்டம் தான் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார். கர்த்தர் தாமங்களை யாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.